பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இயேசுவோட நடக்கிறீங்களா? இன்றைக்கு காலையில எவ்வளோ நேரம் ஜெபம் பண்ணீங்க? எவ்வளோ நேரம் வசனத்தை தியானிச்சீங்க? அதிகாலையில் எழும்பி, இருட்டோடு எழும்பி, முதல்ல ஆண்டவருக்கு முன்னாலே போய் முழங்கால் படியிட்டு வேத வசனத்தை வாசித்து தியானித்து ஜெபிக்கணும். இந்த நாள் முழுவதும் என் கூட இருங்க, என்னை நடத்துங்க. என் கூட நீங்க நடந்து வரணும். என்னை உங்க கூடவே கைப்பிடிச்சு நடத்துங்க. இன்னைக்கு எனக்கு என்ன சோதனை வரும், பிரச்சனை வரும், நெருக்கம் வரும் எனக்கு தெரியாது, உங்களுக்கு தெரியும். என்னை நடத்துங்கன்னு காலையிலே ஜெபிக்கணும். ஆண்டவரே, எனக்கு சம்பந்தப்பட்ட எல்லாருக்கும் இந்த ஆசீர்வாதத்தை கொடுங்க. என் கூட வேலை பார்க்குறவங்க, என் கீழே பணி செய்கிறவங்க, எங்களோட தொடர்பு உள்ளவங்க, எங்கள் தெருவில் உள்ளவங்க எல்லாருக்காக பிரார்த்தனை பண்ணுங்க. அது இயேசுக்கு பெரிய. எங்கள் தேசத்தை ஆசீர்வதிங்க. எங்கள் தேச தலைவர்களை ஆசீர்வதித்து எங்கள் நாட்டுக்காக பயன்படுத்துங்க. அவங்களுக்கு நல்ல இருதயம் கொடுங்க. சுயநலத்தை எடுத்து போடுங்க. பண ஆசையை எடுத்து போடுங்க. இந்த லஞ்சம் ஊழல்லாம் பண்ணாமல் நாட்டுக்கு நல்லது செய்கிற நல்ல இருதயத்தை கொடுங்க. அப்படி நம்ம ஜெபிச்சோன்னு வைங்களேன், ஆயிரக்கணக்கா லட்சக்கணக்கா ஜெபிச்சோன்னா மாற்றம் வரும்ல. ஜெபிக்கணும். சரி, இன்றைக்கு ஆண்டவர் என்ன சொல்றார் தெரியுமா? மத்தேயு ஆறாம் அதிகாரம் எட்டாவது வசனத்துல இயேசு சொல்லுகிறார், உங்களுக்கு இன்னது தேவை என்று உங்கள் பரமபிதா அறிந்திருக்கிறார். நம்ம ஜெபம் பண்ணும்போது யாரை நோக்கி ஜெபிக்கிறோம்? பிதாவை நோக்கி. அவர் தான் சர்வலோகத்தின் ஆண்டவர். இயேசுவின் நாமத்தில் அவரை நோக்கி ஜெபிப்பது. என் நாமத்தினாலே பிதாவை வேண்டிக் கொள்ளுங்கள் சொல்றார். இயேசுவின் நாமத்தில் பிதாவே நாங்கள் ஜெபிக்கிறோம்னு சொல்லணும். அப்படி ஜெபிக்கும் போது அவருக்கு எல்லாமே தெரியும். நீங்க ஜெபிக்க ஆரம்பிக்கும் முன்னாலே நீங்க எதுக்காக ஜெபிக்க போறீங்க அப்படின்னு அவருக்கு தெரியும். இப்போ உங்களுக்கு என்ன தேவை அவருக்கு தெரியும். அவருக்கு தான் எல்லாம் தெரியும்ல, அப்ப நான் ஏன் ஜெபிக்கணும் அப்படி பேசுற சில விதண்டாவாத ஞானிகள் இருக்கிறாங்க. அப்படிலாம் சொல்லக்கூடாது. முன்னால பின்னால பார்த்தீங்கன்னா இயேசு ஜெபம் பண்ணும்போது நீங்க ஜெபிக்கணும், நீங்க கேட்கணும் சொல்றாரு. அப்ப அவருக்கு எல்லாம் தெரியும், ஆனாலும் நீங்க ஜெபிக்கணும். அதுதான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறாரு. அவர் தெரியாத மாதிரி ஆண்டவர் உமக்கு ஒன்றும் தெரியாது, நான் படுற கஷ்டம் அப்படிலாம் பேசக்கூடாது. ஆண்டவர் எல்லாம் உங்களுக்கு தெரியும், நீங்க எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, எனக்கு என்ன தேவைன்னு உங்களுக்கு தெரியும், என்ன பிரச்சனைன்னு தெரியும். ஆனாலும் நான் ஒரு தகப்பன்ட்ட வந்திருக்கிற மாதிரி உங்கள்கிட்ட வந்திருக்கிறேன், எனக்கு உதவி செய்யுங்க, எனக்கு அற்புதம் செய்யுங்க, அப்படி மனம் திறந்து பேசணும். அதுதான் அவர் எதிர்பார்க்கிறார். இப்போ ஒரு குழந்தைக்கு என்ன தேவைன்னு தகப்பனுக்கு தெரியாதா? வீட்டில் இருக்கிற தகப்பனுக்கு பிள்ளை படிக்க போனால் யூனிஃபார்ம் வேணும், ஷூ வேணும், டை வேணும், எல்லாமே தெரியுமே. அந்த பிள்ளைக்கு போக்குவரத்து ஒழுங்கு பண்ண எல்லாம் தெரியும்ல.
தெரிஞ்சாலும் அந்த குழந்தை வந்து, அப்பா அப்பா எனக்கு யூனிஃபார்ம் வாங்கித்தாங்க, எனக்கு ஷூ வாங்கித்தாங்க, எங்கள் ஸ்கூலில் அப்படி அப்படி சொன்ன தகப்பனுக்கு சந்தோஷம் இல்லை. எல்லாம் எனக்கு தெரியும் போ அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க. அதே மாதிரி தான் ஆண்டவரும், உனக்கு என்ன தேவை, உனக்கு என்ன பிரச்சனை எல்லாம் எனக்கு தெரியும், எல்லாத்தையும் நான் அறிந்திருக்கிறேன், ஆனாலும் நீ கேட்கணும், விசுவாசத்தோடு கேட்கணும். அப்படிதான் இயேசு அந்த இடத்துல சொல்லி கொடுக்கிறார். அப்போ அவருக்கு எல்லாமே தெரிந்திருந்தாலும் நான் வாய் திறந்து எப்போ கேட்போன்னு அவர் ஆவலோடு காத்திருக்கிறார். அந்த மாதிரி கேட்ட உடனே அப்பாவுக்கு எல்லாம் தெரியும்டா, நான் எனக்கு ஒன்றும் உனக்கு ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கேன் பாரு அப்படின்னு ஒரு தகப்பன் மகிழ்ற மாதிரி சொல்லுவார். நீ என்கிட்ட வரணும், என்கிட்ட கேட்கணும்னு காத்துக்கிட்டே இருந்தேன், எனக்கு தெரியும், நான் உனக்கு செய்யறேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்லுவார் பாருங்க. எவ்வளவு சந்தோஷம் தெரியுமா? ஒரு நல்ல தகப்பன் நமக்கு இருக்கிறார். அவர் எங்கோ உட்காந்துக்கிட்டு நமக்கு தெரியாத இடத்துல உட்காந்துக்கிட்டு நம்மளை அங்கவா இங்கவான்னு சொல்லுகிற ஆண்டவர் அல்ல, பக்கத்துல இருக்கிறார், உங்களை கவனித்து கொண்டே இருக்கிறார். எல்லாமே எனக்கு தெரியும் அப்படின்னு அவர் சொல்லுகிறார். ஆனாலும் நீ கேளு, நீ கேட்டா உனக்கு செய்வேன்னு சொல்றார். அப்ப ஆண்டவரை பார்த்து, எல்லாமே உங்களுக்கு தெரியும் ஆண்டவரே, ஆனாலும் நான் இதை தகப்பனை கேட்கிற மாதிரி கேட்கிறேன், நீங்க கேட்க சொல்லி இருக்கிறீங்க, விசுவாசத்தோடு கேட்கிறேன் அப்படி சொல்லுங்க, உடனே அற்புதம் நடக்கும். அவருக்கு தெரியுமே, விதண்டவாதெல்லாம் பேசக்கூடாது, சரியா? உங்களை தாழ்த்துங்க. இன்றைக்கு ஆண்டவரிடத்துல சொல்லுங்க, ஆண்டவரே, இயேசுவே, தகப்பனே, எனக்கு என்ன தேவை, இன்றைக்கு இப்போ என்ன தேவைன்னு எல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆனாலும் நான் இயேசுவின் நாமத்தில் உங்களிடத்துல வேண்டுதல் செய்கிறேன், இந்த காரியத்துல இன்றைக்கு எனக்கு ஒரு அற்புதம் செய்யுங்க, என் தேவையை சந்திங்க, எனக்காக இந்த காரியத்துல ஒரு அற்புதம் செய்வீர் என்ற விசுவாசத்தோடு உங்கள்கிட்ட தெரியப்படுத்துறேன். இயேசுவின் நாமத்தில் ஆமேன், ஆமேன்.